வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல அதிசயமான விஷயங்களை பற்றியும் உலக அதிசயங்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது அமர்நாத் கோயிலின் ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இறப்பு இல்லாமல் வாழும் அதிசயமான கோயில் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்தான் அமர்நாத் கோயில். அமர்நாத் தத்துவத்தின் ரகசியம் அப்படின்னா என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். அமர்நாத் கோயில் என்பது அமர்நாத்தில் 40 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலை கோயில் என்று தெரிவிக்கிறார்கள். அந்த கோயில் பனி மூட்டத்தினால் இருக்கக்கூடியதாக இருக்கும். அமர்நாத் குகை கோயிலில் பனிமூட்டம் எப்பொழுதும் இருக்கக்கூடியதாகவே இருக்கும். இங்கு பனிமூட்டத்தினால் லிங்க வடிவம் தானாக வந்து தானாக மறையக்கூடிய தன்மையாக இருக்கிறது. இந்த லிங்கமானது மே முதல் ஆகஸ்ட் வரை வரக்கூடியதாக இருக்கும். இதன் உயரம் 40 அடி உயரத்தில் இருக்கும். இந்த குகை கோயில் பார்ப்பதற்கு அழகாகவும் இருக்கும். அங்கு அடிமட்டத்தில் இருந்து 13,000 அடிக்கு மேல் இருப்பதாக கூறுகிறார்கள். கடல் மட்டத்தில் இருந்து 13,000 அடிக்கு இந்த கோயில் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அங்கு 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூரியமதி என்ற மகாராணி அங்கு திரிசூலமும் பணலிங்கமும் பல பொருட்களும் பரிசளித்ததாக தெரிவிக்கிறார்கள். 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சூரியமதி என்னும் ராணி அந்த கோயிலை பராமரித்ததாக தெரிவிக்கிறார்கள். இங்கு 40 அடி உயரத்தில் மலை வடிவில் இருப்பதாக கூறுகிறார்கள். ஜம்மு காஷ்மீர் பனிலிங்கம் என்பது எப்படி உருவாகியது என்று ஒரு சிறு கதை இருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பார்வதி தேவி பரமசிவனிடம் ஒரு நாள், உங்கள் கழுத்தில் இத்தனை மண்டை ஓடுகள் இருக்கிறதே, இதை ஏன் அணிந்திருக்கிறீர்கள் என்று கேட்க, பார்வதி தேவியிடம் பரமசிவன், இது ஒவ்வொன்றும் நீ எடுத்த ஒவ்வொரு அவதாரத்தினால் கிடைத்தவை என்று கூற, அப்பொழுது நான் மட்டும் இத்தனை அவதாரம் எடுத்திருக்கிறேனா என்று பார்வதி தேவி கேட்க, அதற்கு சிவபெருமான், இதை எந்த உயிரினமும் கேட்காத அளவுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அங்கு அமர்நாத்தின் தத்துவ ரகசியமாக அங்கு அழைத்து சென்று சொன்னதாக தெரிவிக்கிறார்கள். பனி மலையாக சிவலிங்கம் வடிவம் வந்து தானாக மறைவதும், அங்கு மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை எப்பொழுதும் பனி மூட்டம் இருப்பதாகவும், அந்த இடத்தில் கோயில் அழகாக இருப்பதாகவும், அங்கு திரிசூலம் பணலிங்கம் என்று இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டது அமர்நாத் கோயிலின் ரகசிய தத்துவம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.